நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உங்க அதிரை எஃப்எம்மில் உங்க அதிரை எஃப்எம்மில் adiraifm மகளிர் மட்டும். Welcome back நேயர்களே, நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க adiraifm தொண்ணூறு புள்ளி நான்கு, நமது சமூகம் நமது நலன். adiraifm மகளிர் மட்டும் நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். நான் உங்க ஆர்ஜே ஃபாஹிரா. நேயர்களே, நிகழ்ச்சியை தொடர்ந்து முழுமையா கேளுங்க. ஒவ்வொரு நாளும் மகளிர் மட்டும் அப்படின்ற இந்த நிகழ்ச்சி வழியா பயண அனுபவங்களை நம்ம கூட ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வகையில இன்னைக்கு நிகழ்ச்சியில யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாமக்கல்லை சேர்ந்த ஹெர்பல் நாப்கின் தயாரிச்சு விற்பனை பண்ணிட்டு இருக்க சுதா அவர்கள் தான் நிகழ்ச்சியில இணைந்திருக்காங்க. ஸோ அவங்க கூட பேசி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். நிகழ்ச்சியில தொடர்ந்து இணைந்திருங்க, மிஸ் பண்ணாம கேளுங்க. வாழ்த்துக்கள் மேம். உங்களை பத்தி நம்ம நேயர்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
வாழ்த்துக்கள் மேம் உங்களுக்கும். என்னுடைய பேர் வந்து சுதா. நான் நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட் மேம். நான் ஹெர்பல் நாப்கின் தயார் பண்ணிட்டு இருக்கேங்க மேம்.
ஓகே மேம், இப்போ நீங்கள் ஹெர்பல் நாப்கின் தயாரித்து விற்பனை பண்ணக்கூடிய ஒரு சுய தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா? ஸோ இதை எத்தனை வருஷமாக பண்ணிட்டு இருக்கீங்க? உங்களுடைய இந்த பயண அனுபவங்கள் எப்படி இருக்கு?
நான் இதை த்ரீ இயர்ஸாக பண்ணிட்டு இருக்கேங்க மேம். நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஸ்டார்ட் பண்ணேன். இது இந்த வருஷத்தோட எனக்கு த்ரீ இயர்ஸ் முடிஞ்சிருச்சுங்க மேம்.
ஓகே மேம், இந்த அனுபவங்கள்லாம் உங்களுக்கு எப்படி இருக்கு மேம்?
அனுபவம் நல்லா தாங்க மேம் இருக்கு. ஏன்னா இது நான் விருப்பப்பட்டு செய்யறேன் அப்படின்னால எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த தொழில். அதனால வந்து அனுபவம் அப்படின்னா எனக்கு நல்லா தான் இருக்குங்க இதில்.
Okay, super ma'am. First இந்த சுய தொழில் தொடங்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு எப்போ எதனால் தோணுச்சு?
நான் கெமிக்கல் பேட் பற்றி நிறைய நான் கேள்விப்பட்டிருந்தேங்க மேம். எனக்கு ரெண்டு பொண்ணுங்க இருக்காங்க. அதனால வந்து இதுல இருந்து அவங்களுக்கு நான் ஏதாவது பண்ணணும், அவங்களும் நல்லா நம்ம தெரியாம அந்த நாப்கின் வாங்கி யூஸ் பண்ண கொடுத்துருக்கேன். நான் ஒரு அம்மாவா இருந்து இதை ஏதாவது பண்ணணும்னு சொல்லி தோணும் போது தான் இந்த மாதிரி ஹெர்பல் நாப்கின் பற்றி நான் கேள்விப்பட்டேன். அதை பற்றி நான் அவங்களுக்கு நான் வாங்கி கொடுக்கறத நான் கற்றுக்கிட்டு கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சேன். நான் நானே ரெடி பண்ணி என் பொண்ணுங்களுக்கு கொடுத்தேன். அதில் ரிசல்ட் எனக்கு ரொம்ப நல்லா இருந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. அதை வந்து பிஸ்னஸாக மாற்றணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துச்சு. அதுக்கப்புறம் பிஸ்னஸாக மாற்றிட்டேன் நான்.
ஓகே மேம், இப்போ வந்து ஃபஸ்ட்டு வீட்டுக்காக நீங்கள் நம்மளோட பொண்ணுங்களுக்காக ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணிவிட்டு அது ஒரு பிஸ்னஸாகவே மாற்றிருக்கீங்க இல்லையா? ஸோ ஃபஸ்ட்டு இதுக்கு முன்னாடி வேறு எதுவும் சுய தொழில் பண்ணிட்டு இருந்தீங்களா? அதை பற்றியும் கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கோங்க.
பண்ணிக்கிட்டு இருந்தேங்க மேம். நானும் என்னுடைய ஹஸ்பண்டும் சேர்ந்து ஒரு மிட்டாய் கடை நடத்திக்கிட்டு இருந்தோம். அந்த ஹோல்சேலாக நாங்கள் சேல்ஸ் பண்ணுற மாதிரி ஒரு கடை வச்சிருந்தோம். ரெண்டாயிரத்தி பதிமூணுல அவர் தவறிட்டாரு. அப்புறம் ஒரு செவன் இயர்ஸாக நான் தனியாக அதை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நான் ரெண்டாயிரத்தி இருபதுல கொரோனா காலத்துல வந்து என் பொண்ணுங்களை பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லாம கொஞ்சம் தடுமாட்டமா இருந்து அந்த பிசினஸ் விட்டு வெளியே வரக்கூடிய ஒரு சூழ்நிலை. அப்புறம் வெளியில வந்து ஒரு டூ இயர்ஸ் வந்து என்னால எதுவும் பண்ண முடியல. ஏதாவது பண்ணணும்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அந்த ஹெர்பல் நாப்கின் எனக்கு ஒரு சப்போர்ட்டிவா இருந்ததுங்க மேம்.
ஓகே மேம், ஸோ வந்து ஏதோ ஒரு இக்கட்டான சூழலில் இந்த ஹெர்பல் நாப்கின் அப்படின்றது ஒரு கை கொடுக்கக்கூடிய ஒரு தொழிலாக அமைஞ்சிருக்கு இல்லையா? ஸோ இந்த ஹெர்பல் நாப்கினை நீங்கள் எப்படி தயாரித்து விற்பனை பண்ணுறீங்க, எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறீங்க இது?
இதுக்கு நான் யூஸ் பண்ணக்கூடிய மெட்டீரியல் என்ன அப்படின்னா காட்டன் கிளாத்து, பருத்தி பஞ்சு, ஹெர்பல் பவுடருங்க மேம். பருத்தி பஞ்சுக்குள்ள வந்து இந்த ஹெர்பல் பவுடர் வந்து வேம்பு, துளசி, கத்தாழை, கஸ்தூரி மஞ்சள் சொல்லிட்டு நாலு பவுடர் நான் இதில் யூஸ் பண்ணுவேன். அது வந்து பருத்தி பஞ்சுக்குள்ள ஆட் பண்ணி தையல் மிஷினில் ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவாங்க மேம். அதே மாதிரி இது வந்து விங்ஸ் மாடல் தான். விங்ஸுக்கும் நான் பட்டன் தான் கொடுத்துருக்கேன் நான். இப்படி யூனிக்கான விஷயமே அந்த பட்டன் டைப் தாங்க மேம்.
ஓகே மேம், இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா, இந்த ஹெர்பல் நாப்கினுக்கு வந்து அந்த காட்டன் அது கூட சேர்த்து அந்த மூலிகை பவுடர் இதெல்லாம் ஆட் பண்ணி நீங்கள் ஒரு தையல் மிஷின்லேயே தச்சு விற்பனை பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த இதற்கான மூலப்பொருட்கள், அந்த பவுடர், அந்த காட்டன் இதெல்லாம் உங்களுக்கு எங்கேருந்து கிடைக்குது, எங்கேருந்து வாங்கிக்கிறீங்க?
இது நம்ம தமிழ்நாட்டிலே கிடைக்குது மேம். வட நார்த்து பக்கம் கிடைக்குது, ஆனா நான் அங்க வாங்குறது கிடையாது. நம்ம தமிழ்நாட்டிலேயே வாங்கிக்கிறேன் நான். ஹெர்பல் பவுடர் வந்து நம்ம நாட்டு மருந்து கடை இருக்கு பாத்தீங்களா, அங்க வாங்கிக்கலாம். அப்புறம் காட்டன் கிளாத்து மற்ற மெட்டீரியல்லாம் நம்ம தமிழ்நாட்டிலேயே நமக்கு கிடைக்குதுங்க மேம்.
ஓகே மேம், இப்போ வந்து ஹெர்பல் நாப்கின் அப்படின்ற ஒன்று இப்போ முக்கியமாக பேச வேண்டிய ஒரு முக்கியமான காலகட்டத்தில் இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா வந்து இந்த நாப்கின் பயன்படுத்துறதுனாலேயே நிறைய பிரச்சனைகள் நிறைய இடங்கள்ல ஏற்படுது. ஸோ இந்த நாப்கின், ஹெர்பல் நாப்கின் பயன்படுத்துறதுனால என்னென்ன மாதிரியான நன்மைகள் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஆ சொல்றேங்க மேம். இயற்கை மூலிகை வச்சு நான் ரெடி பண்றதுனால இந்த அரிப்பு எரிச்சல்லாம் வரதுக்கு முன்னாடி நமக்கு தடுக்கிறோம். அது அதே மாதிரி வெள்ளைப்படுதல், அப்புறம் முறையற்ற மாதவிடாய் இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணும். அப்புறம் கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட எல்லா நோய்களையுமே வராம நம்மளை பாதுகாக்கும் இருக்குங்க மேம். அது வந்து மெடிசன் கேட்டிருந்தீங்க இல்லையா, அதில் ஆட் பண்ணிக்கலாம்னு பார்த்தேன் நான்.
இப்போ வந்து ஹெர்பல் நாப்கின் பயன்படுத்துறதுனால என்னென்ன மாதிரியான நன்மைகள் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? ஸோ இதை தாண்டி பார்த்தீங்கன்னா நம்ம அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய மற்ற நாப்கின்களுக்கும் இந்த ஹெர்பல் நாப்கினுக்கும் என்ன டிஃபரன்ஸ் இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்க?
ஆ சொல்றேங்க மேம். மற்ற நாப்கின் வந்து டாப் டு பாட்டம் வரைக்கும் எனக்கு ஃபுல்லாக கெமிக்கல் தாங்க மேம். அதில் அதில் வந்து அந்த ஒயிட் பண்ணுறதுக்கே அவங்க கெமிக்கல் கலக்குறாங்க. அதே மாதிரி நம்மளுடைய பிளட்டை அப்சர்வ் பண்ணுறதுக்கும் கெமிக்கல், அந்த பேட் ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்கும் அவங்க யூஸ் பண்ணுற ஃப்ராக்ரன்ஸும் கெமிக்கல் தான். இதை நம்ம யூஸ் பண்ணும்போது நமக்கு இந்த இச்சிங் ரேஷஸ்ல தொடங்கி நமக்கு கர்ப்பப்பை கேன்சர் வரைக்கும் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம மலட்டுத்தன்மை, வெள்ளப்படுதல், நீர்க்கட்டின்னு சொல்லிட்டு இன்னும் நிறைய பிரச்சனைகள் வரதுக்கு காரணமா இருக்கு. அது இல்லாம ஒரு நாப்கின் வந்து மக்கறதுக்கே வந்து ஐநூறு டு எட்நூறு வருஷம் ஆகுது. இந்த நாப்கின் யூஸ் பண்ணும்போது பெண்களுக்கு மட்டும் இல்லை மேம், நம்ம சுற்றுச்சூழலுக்கும் நிறைய தீமைகள் இருக்கு. அதே இந்த ஹெர்பல் நாப்கின் நம்ம யூஸ் பண்ணும்போது என்ன அப்படின்னா, இதுல வந்து எந்த இந்த இந்த மாதிரி பிரச்சனைகள் வராமல் நம்மளை தடுத்து பாதுகாத்துக்க முடியும். இதுல வந்து நம்ம எந்த ஒரு பிளாஸ்டிக்கோ கெமிக்கலோ ஃப்ராக்ரன்ஸோ நம்ம கலக்கல. இதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் மக்கும் தன்மையுடைய பொருள் தான் இது. இதை நம்ம எரிச்சாலும் எரிஞ்சு சாம்பலாகி சுற்றுச்சூழலுக்கும் பெண்களுக்கும் எந்த ஒரு தீமையும் கொடுக்கக்கூடியாத ஒரு பாதுகாப்பான நாப்கின் தாங்க மேம் இது.
ஓகே மேம், இப்போ வந்து முற்றிலும் ஹெர்பல் நாப்கின் அப்படின்னு சொல்லக்கூடியது பாதுகாப்பானது அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா? ஸோ இந்த ஹெர்பல் நாப்கின் பற்றின ஒரு விழிப்புணர்வு மக்கள் மத்தியில் எப்படி மேம் இருக்குது?
குறைவாக தாங்க மேம் இருக்குது. ஏன் அப்படின்னா நம்ம இதை பத்தி சொல்லும் போது ஹெர்பல் நாப்கினா எப்படி இது வந்து அவங்க என்ன கேட்குறாங்க அப்படின்னா, மற்ற நாப்கின் யூஸ் பண்ணும்போது நாங்கள் ஒன் ஒன் டே ஃபுல்லாக யூஸ் பண்றோம், அந்த மாதிரி இது அப்சர்வ் தன்மை இருக்கான்னு கேட்குறாங்க. ஆனால் ஒரு நாப்கின் வந்து ஒன் டே ஃபுல்லாக யூஸ் பண்ணவே கூடாது, ஃபைவ் டு சிக்ஸ் ஹவர்ஸ்க்கு மாற்றணும் அப்படிங்கிற ஒரு அவேர்னஸே எனக்கு நிறைய தெரியாம இருக்கு. ஏன்னா ஒர்க்கிங் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் டே யூஸ் பண்றாங்க. ஆனால் ஹெர்பல் நாப்கினா அந்த மாதிரி தான் கேட்குறாங்க. அந்த மாதிரி அப்சர்வ் பண்ற டைம் உங்களுக்கு கிடைக்குமா, நாங்கள் ஃபுல் டே வைக்க முடியுமான்னு கேட்குறாங்க. அதில் வந்து கிடைக்கும்னு சொல்ல முடியாது. ஆனா அதுக்கு தகுந்த மாதிரி காட்டன் அதிகப்படுத்தலாம். காட்டன் அதிகப்படுத்தும் போது அவங்களுக்கு வந்து ரொம்ப திக்கா இருக்கு அப்படிங்கிறனால யூஸ் பண்றதுக்கு ரொம்ப சிரமப்படுவாங்க. விழிப்புணர்வு ரொம்ப கம்மியா தான் இருக்கு.
ஓகே மேம், அதாவது நார்மல் நாப்கினோட பயன்படுத்தும் போது இந்த ஹெர்பல் நாப்கின் அப்படின்றது விழிப்புணர்வு மக்கள் மத்தியில் ரொம்ப கம்மியாகவே இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா?
ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த தொழிலை நீங்கள் எடுத்து ஸ்டார்ட் பண்ணி செஞ்சுருக்கீங்க. ஸோ ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு ஒரு நல்ல வரவேற்பு கிடைச்சதா, எப்படி இருந்துச்சு மேம்?
கண்டிப்பாக வரவேற்பு இல்லைங்க மேம். கஷ்டப்பட்டு தான் கொண்டு வந்திருக்கேன் நான். ஏன் அப்படின்னா நான் தொடங்கும் போது வந்து நாப்கினை பற்றி சொல்லும்போது புரிஞ்சுக்கிறதுக்குரிய அந்த கேட்கக்கூடிய பொண்ணுங்களே வந்து ரொம்ப புரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. எங்களுக்கெல்லாம் இதெல்லாம் தேவையில்லை, நாங்கள் ஏற்கனவே யூஸ் பண்ணுறது எங்களுக்கு போதும் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க சொன்னாங்க. ஆனால் அவங்களுக்கு புரிய வச்சு ஒன்ஸ் ஒரு டைம் நான் வாங்க வச்சுட்டோம் அப்படின்னா திருப்பியும் வரும், அவங்க எங்ககிட்ட தான் வாங்குறாங்க. அந்த மாதிரி சில பேர் நான் மாற்றிருக்கேன்.
ஓகே மேம், அதாவது இதை பற்றி எடுத்து சொல்லும்போது கூட அதை பற்றின ஒரு விழிப்புணர்வு நிறைய பேர் மத்தியில் இருக்க மாட்டேங்குது இல்லையா? ஸோ ஃபஸ்ட்டு இந்த தொழிலை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது எவ்வளோ முதலீட்டில் நீங்கள் ஆரம்பிச்சிங்க? ஸோ இப்போ எப்படி போயிட்டுருக்கு?
நான் ஃபர்ஸ்ட் ஒரு ஐயாயிரம் ரூபாய் தாங்க இதில் இன்வெஸ்ட் பண்ணேன் நான். ஏன் ஏன் பண்ணேன்னா நான் வந்து ஒன் இயர்க்கு ஃபுல்லாக என்னுடைய பொண்ணுங்களுக்காக தான் வாங்கி வச்சிருந்தேன், போதும் அப்படிங்கிற மாதிரி வாங்கி வச்சிருந்தேன். அதை பிஸ்னஸாக மாற்றணும் அப்படிங்கிறதுக்கு வந்து இன்னொரு ஐயாயிரம் எக்ஸ்ட்ரா நான் போட்டு இன்வெஸ்ட் பண்ணேன். அதை தொழிலாக பண்ணுறதுக்கு டோட்டலாக பார்த்தா ஒரு பத்தாயிரம் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தேன் நான். ஃபர்ஸ்ட்டு வந்து இது என்னன்னா ஃபர்ஸ்ட்டு ஒன் இயரில் வந்து எனக்கு ரெண்டே ரெண்டு கஸ்டமர் தான் இருந்தாங்க. நான் வந்து அந்த ரெண்டு கஸ்டமர் இருக்கும்போது ரொம்ப அவங்க ரெண்டு பேரும் எப்போ எனக்கு ஆர்டர் கொடுப்பாங்க கொடுப்பாங்கன்னு ஏங்கிக்கிட்டு இருந்த நாட்களாக இருக்கு. இன்னைக்கு வந்து எங்கிட்ட ஒரு முந்நூறு கஸ்டமருக்கு மேலே இருக்காங்க மேம். அவங்களுடைய ஃபீட்பேக் தான் எனக்கு ரொம்ப நல்லா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கு. நான் கொடுக்குற ஃபீட்பேக்கு தான் என்னை வந்து ரொம்ப உற்சாகப்படுத்துது. இந்த அளவுக்கு தொழிலை கொண்டு போகிறதுக்கு அதுதான் காரணம். அது
Okay ma'am, super ma'am. இப்போ எந்த ஒரு தொழிலை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலுமே அந்த தொழிலை நம்மளால் செய்ய முடியும். பட் அதை மார்க்கெட்டிங் பண்ணுறது ரொம்ப ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருக்கும். ஸோ நீங்கள் எப்படி மார்க்கெட்டிங் பண்ணீங்க, அதை பற்றி கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள்.
என்னுடைய இன்ஸ்டா பேஜில் வந்து நான் வீடியோ அடிக்கடி போட ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் ப்ரொமோஷன் கொடுத்துருந்தேன். அப்புறம் ஏட் ரன் பண்ண இதெல்லாம் வந்து என் பொண்ணுங்க, என்னுடைய ரெண்டு பொண்ணுங்க தான் அதெல்லாம் பண்ணுவாங்க. மார்க்கெட்டிங் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே என்னுடைய பொண்ணுங்க ரெண்டு பேர் தான் பார்த்துக்குவாங்க. அந்த வீடியோ எடுக்கிறதா இருக்கும், ப்ரொமோஷன் கொடுக்கறதா இருக்கும், ஏட் ரன் பண்ணுறது எல்லாமே என்னுடைய பொண்ணுங்க பார்த்துக்குவாங்க. அந்த மார்க்கெட்டிங் விஷயம் எங்கள் பொண்ணுங்க பார்த்துக்கிறதுனால எனக்கு அது சப்போர்ட்டிவாக இருக்குது.
Super ma'am. இப்போ இந்த மார்க்கெட்டிங் அப்படின்னு எடுத்துக்கும் போது நீங்கள் ஆன்லைன்லேயுமே சேல் பண்ணுறீங்களா மேம்?
ஆமாங்க மேம். என் ஃபுல்லாக அதிகம் வந்து நான் ஆன்லைனில் தான் கொடுத்துருக்கேன். நான்
ஆன்லைனில் தான் ஃபுல்லாகவே கொடுத்துருக்கீங்க இல்லையா? ஸோ வந்து எந்த தொழிலை நம்ம எடுத்து செய்யணும் அப்படின்னாலுமே அதுக்கு வந்து நிறைய அதுக்கு பின்னாடி நிறைய நிறைய சவால்கள் இருக்கும், எந்த தொழிலை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலுமே. ஸோ அதே போல் உங்களுடைய இந்த ஹெர்பல் நாப்கின் பிஸ்னஸில் நீங்கள் சந்தித்த பெரிய சவால்னா என்ன, இதில் என்னென்ன சவால்கள்லாம் இருக்குது, அதை எப்படி கிராஸ் பண்ணி வந்தீங்க?
ஹெர்பல் நாப்கின் பற்றி பேசி அவங்களுக்கு ஒரு புரிய வைக்கிறதே பெரிய சவாலாக இருந்தது எனக்கு. அது மட்டும் இல்லாமல் ஃபர்ஸ்ட்டு ஒன் இயரில் வந்து எனக்கு இந்த பிஸ்னஸ் சரியாக டெவலப் ஆக முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். என்னுடைய வீட்டிலேயே வந்து இந்த பிஸ்னஸ் வேண்டாம், வேற வேற பண்ணிக்கலாம் விட்டுருன்னு சொன்னாங்க. ஆனால் நான் வந்து முடியாது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இதை பற்றி நான் ஒன் இயர் சும்மா இருந்ததுனால அதை பற்றி நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டு இருக்கேன். அதனால் எனக்கு பிடிச்சிருக்கு, நான் திருப்பி நான் செய்வேன், இந்த பிஸ்னஸ் மூலியமாக எனக்கு கண்டிப்பாக ஏதோ ஒரு அடையாளம் கிடைக்கும் அப்படின்னு ஒரு தன்னம்பிக்கையோட தான் வந்தேன் நான். அந்த தன்னம்பிக்கை தான் எனக்கு நிறைய அடையாளப்படுத்திருக்குங்க மேம்.
Super ma'am. இப்போ உங்களுடைய இந்த சவால்கள்லாம் தாண்டி நீங்கள் ஒரு ஜெயிச்சு இன்னும் அந்த தொடர்ந்து அந்த பயணத்தில் இருக்கீங்க இல்லையா? ஸோ நீங்கள் பெருமையாக நினச்சி அந்த ஒரு தருணம் அப்படின்னா என்னவா இருக்கும் மேம்?
ஆ சொல்கிறேங்க மேம். ஆரம்பத்தில் வந்து என்னுடைய வீட்டில் வந்து சப்போர்ட்டிவ் கொடுக்கல, அவங்க வேண்டான்னு சொன்னாங்க. இன்னைக்கு வந்து இந்த பிஸ்னஸ் உனக்கு என்ன சப்போர்ட் வேணும்னு கேட்குறாங்க. அதுவே எனக்கு பெரிய சவாலாக இருக்குங்க, பெரிய பெருமையாக இருக்குங்க மேம்.
Super ma'am. இந்த ஹெர்பல் நாப்கின் தயாரிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் ஏதோ ட்ரைனிங் போனீங்களா? எங்கே கற்றுக்கிட்டீங்க?
ட்ரைனிங் போனேன் நான் வந்து ஒரு நாலு அஞ்சு பேர்கிட்ட போனேங்க மேம். எனக்கு வந்து திருப்தியாக ஒரு ஒரு அதாவது ஒரு டிசைன் கிடைக்கிற வரைக்கும் நான் வந்து ட்ரைனிங் போனேன் மேம். எனக்கு நல்ல ஒரு திருப்தியான ஒரு டிசைன் கிடைச்சதுக்கப்புறம் அந்த ட்ரைனிங் ஸ்டாப் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் அந்த டிசைன்லேருந்து நான் புதுசாக ஒன்று உருவாக்கிக்கிட்டு இன்னைக்கு நான் அதை டெவலப் பண்ணி கொண்டு வந்துட்டேங்க மேம்.
எந்த ஒரு சுய தொழிலை நம்ம தொடங்க போகிறோம் அப்படின்னாலுமே அதுக்கு ஃபேமிலி சப்போர்ட் அப்படின்றது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு விஷயமா இருக்கும். ஸோ அதை நகர்த்தி அடுத்தடுத்த கட்டம் எடுத்துகிட்டு போகணும்னா அதுக்கு ஃபேமிலி சப்போர்ட் இருந்துகிட்டே இருக்கணும். உங்களுக்கு ஃபேமிலி சப்போர்ட் இப்போ எப்படி இருக்குது?
ஃபேமிலிஸ் மட்டும் ஆரம்பத்தில் குறைவாக தாங்க மேம் இருந்தது. இப்போ எனக்கு ஃபுல் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. அப்பா, அம்மா, தம்பின்னு சொல்லிட்டு எல்லாருமே எனக்கு ஃபுல் சப்போர்ட்டாக இருக்காங்க. இன்னைக்கு என்ன இந்த தொழிலை சம்மந்தப்பட்ட எந்த ஒரு சப்போர்ட்டு கேட்டாலும் எனக்கு பண்ணி கொடுக்க எனக்கு ரெடியாக இருக்காங்க.
இப்போ வந்து ஒரு வளர்ச்சி அடைந்த ஒரு நிலையில நீங்கள் இருந்துட்டு இருக்கிறதுனால உங்களுடைய ஃபேமிலி சப்போர்ட்டுமே உங்களுக்கு ரொம்ப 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 ஒத்துழைப்பு இருந்துகிட்டே இருக்குன்னு சொல்கிறீங்க இல்லையா? ஸோ ஆரம்பத்துல இருந்து இப்போ வரையுமே உங்களுடைய தொழிலுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய நபர்னா யாருன்னு சொல்லுவீங்க?
என்னுடைய ரெண்டு பொண்ணுங்க தாங்க மேம். அவங்க தான் ஃபர்ஸ்ட்ல இருந்து எனக்கு வந்து நான் சோர்வாக இருக்கும்போது கூட உன்னால் கண்டிப்பாக இதை பண்ண முடியுமா, நீ பண்ணுங்கம்மா, நீ வந்து இன்னைக்கு வந்து இப்படி தான் இருக்கும், ஆனால் போக போக இந்த ஹெர்பல் நாப்கின் வந்து நிறைய புரிஞ்சுக்குவாங்க, வாங்குவாங்க. நீங்கள் ஒருத்தர் ரெண்டு பேர் வாங்குறாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிக்காதீங்க, பண்ணிக்கிட்டே இருங்கன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேர் தான் எனக்கு அடிக்கடி சப்போர்ட்டிவாக கொடுப்பாங்க இருப்பாங்க. நல்லா மோட்டிவேட் பண்ணுவாங்க ரெண்டு பேரும்.
Super ma'am. உங்களுடைய மகள்களே உங்களுக்கு மோட்டிவேஷனாக இருந்துட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ வந்து எல்லாருமே நம்மளை சுற்றி ஃபோர்ஸ் பண்ணுறாங்க, ஏன் இந்த தொழில் பண்ணுற, வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இத்தனைக்கும் மத்தியில் இந்த தொழில் பண்ணணுமா அப்படின்னு நீங்கள் யோசிச்சிருக்கீங்களா? ஸோ அந்த மாதிரி யோசிச்சு என்னைக்காவது நம்ம ட்ராப் அவுட் ஆகிடலாம் போதும் அப்படின்னு கடந்து நினச்சப்போ அதை எப்படி கடந்து இல்லை இன்னும் நம்ம இதை பண்ணணும் அப்படின்னு எது உங்களை அடுத்த கட்டம் நோக்கி நகர்த்தி எடுத்துகிட்டு போனதா நினைக்கிறீங்க?
இந்த தொழிலை விடணுங்கிற எண்ணம் எனக்கு கண்டிப்பாக எனக்கு வந்ததே இல்லைங்க மேம். நிறைய பேர் சொன்னாங்க, ஆனால் எனக்கு வந்து இதை விடணுங்கிற எண்ணம் வரல. ஏன்னா ரொம்ப எனக்கு பிடிச்சி போச்சு இந்த தொழில். ஏற்கனவே பண்ண தொழில் பிடிச்சிதான் பண்ணியிருந்தேன். இருந்தாலும் ஒரு சூழ்நிலை காரணமாக வந்து வெளியே வர மாதிரி ஆயிடுச்சு. அதனால இந்த தொழில் வந்து நான் வீட்டிலேயே இருந்து பண்ணுறதுனால என்னுடைய ஃபேமிலிக்கும் சரி, என்னுடைய பொண்ணுங்களுக்கும் சரி, ஒரு கிட்டே இருந்து நம்ம அவங்கள பார்த்துக்கிட்டே செய்கிற மாதிரி இருக்குது. அப்படிங்கும்போது இந்த தொழிலும் பிடிச்சிருந்தது, ஃபேமிலியும் நல்லா பார்த்துக்கலாம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக இதை விடணுங்கிற எண்ணம் எனக்கு வந்ததே கிடையாதுங்க மேம். எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல, இதில் வந்து ஜெயிச்சு காமிக்கணுங்கிற எண்ணம் தான் எனக்கு வந்தது.
Super ma'am. இப்போ நிறைய பெண்களுக்கு வந்து நான் எடுத்து சொல்லணும் அப்படின்னு நினச்சேன். இந்த நாப்கின் பற்றி நான் சொல்லும்போது அவங்களுக்கு அது பற்றின ஒரு அவேர்னஸ் இல்லை அப்படின்லாம் சொன்னீங்க இல்லையா? இப்போ நம்ம பண்பலை வழியாக நாப்கின் விஷயத்தில் ஒவ்வொரு பெண்களும் தெரிஞ்சுக்க வேண்டிய தகவல்கள் என்னென்ன அப்படிங்கிறத பகிர்ந்துக்கோங்க.
நம்ம கெமிக்கல் பேடை யூஸ் பண்ணும்போது அதில் வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கிற விஷயம் வந்து ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு தெரிஞ்சாலும் இன்னைக்கு வந்து கூகுள் மூலியமாக நிறைய சர்ச் பண்ணி பார்க்குறாங்க. தெரிஞ்சாலும் அவங்க மாற மாட்டேங்கிறாங்க. அது ஏன் மாற மாட்டேங்கிறாங்கன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. ஆனால் ஹெர்பல் நாப்கின் இந்த மாதிரி இருக்குது, பிரச்சனைகள் இல்லை. நம்ம பழைய காலத்தில் வந்து துணி யூஸ் பண்ணாங்க. துணி யூஸ் பண்ணி அதுக்கு அந்த நிலைக்கு இன்னைக்கு நம்ம மாற முடியாது. ஏன் அப்படின்னா நம்ம எல்லாமே ஒர்க்கிங் உமனாக மாறிக்கிட்டு இருக்கோம். அப்படிங்கும் வந்து ஹெர்பல் நாப்கின் யூஸ் பண்ணி நமக்கு வர பிரச்சனையிலேருந்து நம்ம பாதுகாத்துக்கலாம். அதனால தயவு செஞ்சு ஹெர்பல் நாப்கின் யூஸ் பண்ணுங்க, உங்களை சேஃபாக பார்த்துக்குங்க.
Super ma'am. இப்போது ஒருவேளை நார்மலாக இந்த ஹெர்பல் நாப்கினை யூஸ் பண்ணாமல் கண்டினியூஸாக அந்த நார்மலாக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய நாப்கினை யூஸ் பண்ணுறதுனால என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் ஏற்படும்?
அது ஃபஸ்ட்டு நம்ம பிளட்டை அப்சர்வ் பண்ணுறதுக்காக கெமிக்கல் கொடுக்கறதுனால அப்படின்னு ஃபர்ஸ்ட் அந்த நமக்கு பிளட்டே வந்து கட்டியாக போக போகணும். ஆனால் அந்த கெமிக்கல் யூஸ் பண்ணுறதுனால நீராக தான் நமக்கு போகும். அந்த மாதிரி போகக்கூடாது. அந்த மாதிரி போகிறதுனால நமக்கு வந்து வெள்ளைப்படுதல், கர்ப்பப்பை நீர்க்கட்டி, இந்த குழந்தையின்மை, இந்த மலட்டுத்தன்மை, அரிப்பு, எரிச்சல், முறையற்ற மாதவிடாய் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பிரச்சனைகள் வருது. அது இல்லாமல் அது ஒவ்வொன்றும் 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 நம்முடைய தைராய்டு பிரச்சனைன்ட்டு ஒரு சைட் எஃபெக்ட் நிறைய எனக்கு கொடுக்குதுங்க மேம். அதனால இதுல இருந்து நம்ம கண்டிப்பாக பாதுகாத்துக்கணும்.
நிச்சயமா மேம். ஸோ வந்து நீங்கள் ஒரு சுய தொழில் முனைவோராக இருந்துட்டுருக்கீங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த napkin business, herbal napkin business அப்படின்ற ஒரு மற்றவர்களுக்கு நல்லது செய்யக்கூடிய ஒரு தொழில் எடுத்து பண்ணிட்டுருக்கீங்க. ஸோ இப்போ உங்களுடைய மன திருப்தி அப்படின்றது எப்படி இருக்கு?
இந்த தொழிலை எனக்கு ரொம்ப பிடிச்சி செஞ்சதுனால திருப்தியாக தாங்க மேம் இருக்கேன். ஆரம்பத்துலேருந்தே தொழில் எனக்கு திருப்தியாக தான் இருக்குது. ஆனால் என்ன கொஞ்சம் டெவலப் பண்ண முடியலன்னு கொஞ்சம் கஷ்டமா இருந்தேன் எனக்கு. ஆனால் இன்னைக்கு வந்து திருப்தியோடு இருக்கேன். தொழில் தொடங்குறதுக்காக ரொம்ப திருப்தியோடு இருக்கேன். என் பொண்ணுங்க மாதிரி நிறைய பொண்ணுங்க இருக்காங்க. இவங்களுக்கு அந்த அந்த மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற திருப்தி எனக்கு கிடைச்சிருக்கு.
Super ma'am. இப்போ ஒவ்வொரு பெண்களுக்குமே சுய தொழில் அப்படின்றது எந்த அளவுக்கு அவசியம்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
சுய தொழில் வந்து ஒரு சுய தொழில் கற்று கைத்தொழில் வந்து நம்ம ஒன்று கற்றுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்முடைய கஷ்ட காலத்தில் சப்போர்ட்டிவாக நமக்கு இருக்கும் நமக்கு. அதனால வந்து எந்த தொழிலையுமே வந்து கஷ்டப்பட்டு செய்யாமல் இஷ்டப்பட்டு செஞ்சோம் அப்படின்னா தொழிலை கண்டிப்பாக வெற்றி அடைய முடியும். நம்மளாலையும் ஏதாவது ஒரு வருமானம் பார்க்க முடியும்.
Super ma'am. இப்போ உங்களை மாதிரியே இந்த napkin business தொடங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய பெண்களுக்கு நீங்கள் சொல்ல நினைக்கக்கூடிய ஆலோசனைகள் என்ன?
அவங்களுக்கு அந்த மாதிரி பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், அவங்களுக்கு நான் எல்லா சப்போர்ட்டிவும் நான் பண்ணுறேங்க மேம். அதாவது அந்த மெட்டீரியல் எங்கே கிடைக்கிது, அதை அப்புறம் வந்து என்னென்ன சர்டிஃபிகேட் வாங்கணும், அப்புறம் எந்த மாதிரிலாம் ஆட் ஆட் ரன் பண்ணலாம், அந்த மாதிரி இன்ஸ்டாவில் எந்த மாதிரி போஸ்ட் பண்ணலாம், எல்லாமே நான் சப்போர்ட்டிவ் கொடுக்கறதுக்கு நான் ரெடியாக இருக்கேங்க மேம்.
ஓகே மேம். இதுக்காக எதுவும் லைசன்ஸ் எதுவும் எடுக்கணுமா மேம்?
ஆமாங்க மேம். இதுக்கு வந்து லேப் சர்டிஃபிகேட் எடுக்கணும். அப்புறம் பயோடிகிரபிள் அந்த நம்ம யூஸ் பண்ணுற நாப்கின் வந்து கம்ப்ளீட்டாக பயோடிகிரபிள் ஆகும்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு சர்டிஃபிகேட் எடுக்கணும். நான் அந்த ரெண்டு சர்டிஃபிகேட் வச்சுருக்கேன்.
Okay, super ma'am. இப்போ இதுவரையும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பயணம் சார்ந்த நிறைய விஷயங்களையும் அதே நேரத்தில் ஒரு சுய தொழில் பற்றின நிறைய விஷயங்களையும் பெண்களுக்கும் நிறைய நல்ல விஷயங்களையும் இங்கே கூட ஷேர் பண்ணீங்க. இப்போது ஃபைனலாக நம்ம அதிரை எஃப்எம் நேயர்களுக்கும் அதிரை எஃப்எம்க்கும் என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
இந்த மாதிரி இன்னும் நிறைய பெண்கள் வந்து சுயதொழில் மூலியமா வளர்ச்சி பெற்று இந்த அதிரை பண்பலையில வந்து பேசணும் அப்படின்னு எனக்கு ஆசை. அதே மாதிரி இந்த ஹெர்பல் நாப்கின் பற்றி awareness வந்து இந்த அதிரை பண்பலை நேயர்களுக்கு நான் சொன்னது அது எனக்கு ஒரு மகிழ்ச்சியா இருக்கு. அதே மாதிரி பீரியட்ஸ் நார்மல் தான், ஆனால் நம்ம யூஸ் பண்ணுற நாப்கின் வந்து கண்டிப்பா ரொம்ப முக்கியம். அது மூலம் அது மூலியம் நிறைய நேப் நோய்கள் வருது. அதனால விழிப்புணர்வோடு இருக்கணும். இந்த வாய்ப்பு கொடுத்த அதிரை பண்பலைக்கு நன்றி.
நேயர்களே, இதுவரையும் நிகழ்ச்சியை முழுமையாக தொடர்ந்து கேட்டு பயனடைஞ்சிருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். ஸோ இந்த ஹெர்பல் நாப்கின் சார்ந்தும் சுய தொழில் சார்ந்தும் நிறைய விஷயங்களை நம்ம கூட ஷேர் பண்ணிக்கிட்ட சுதா அவர்களுக்கு நேயர்கள் சார்பாகவும் அதிரை எஃப்எம் சார்பாகவும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் கூறி விடைபெற போறேன். நான் உங்க ஆர்ஜே ஃபாஹிரா. இந்த நிகழ்ச்சி பற்றிய கருத்துக்கள், விமர்சனங்கள், ஆலோசனைகள் தெரியப்படுத்த seven three seven three double seven six nine zero four இந்த நம்பருக்கு கால் பண்ணியோ அல்லது வாட்ஸ்அப் மூலமாவோ தெரியப்படுத்தலாம். இது நம்ம அதிரை எஃப்எம் தொண்ணூறு புள்ளி நான்கு, நமது சமூகம் நமது நலன். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உங்க அதிரை எஃப்எம்மில் உங்க அதிரை எஃப்எம்மில் அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும்.